மூணார் எக்கோ பாயிண்டில் காட்டு யானையான படையப்பா சாலையில் இறங்கியது. காலையில் இறங்கிய படையப்பா கடைகளை உடைத்து பைனாப்பிள் உட்பட உள்ள உணவுப் பொருட்களையும் எடுத்து சாப்பிட்டது. மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கி நடமாடி வரும் காட்டு யானையான படையப்பா வனத்திற்குள் செல்லாமல் உள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதிகள் வழியாகத்தான் காட்டு யானை பயணம் செய்து வருகிறது. காலையில் மூணார் எக்கோ பாயிண்டில் சாலையில் படையப்பா இறங்கியது.
படையப்பா வா.
காலை 8 மணிக்கு தான் காட்டு யானை வந்தது. இங்கிருந்த 2 கடைகளை உடைத்து பைனாப்பிள் உட்பட உள்ள உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிட்டது. யானை வந்த நேரத்தில் சாலையில் வாகனங்களோ ஆட்கள் யாரும் இல்லாமல் இருந்தனர். சாதாரணமாக பகல் நேரங்களில் அதிகமான கூட்ட நெரிசல் காணப்படும் பகுதி தான் எக்கோ பாயிண்ட். இங்கு ஏராளமான சாலையோர கடைகளும் உள்ளன. கடந்த தினம் மூணார் பெரியவாரை புதுக்காடு டிவிஷனில் படையப்பா விவசாய நாசங்களை ஏற்படுத்தியிருந்தது. சில நாட்களுக்கு முன்பு பெரியவாரை எஸ்டேட்டில் படையப்பா ரேஷன் கடைக்கு நேராக தாக்குதல் நடத்தியிருந்தது. பகல் நேரத்தில் கூட காட்டு யானை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சுற்றித் திரிவது பொதுமக்களுக்கும் ஆபத்தாக மாறியுள்ளது. News bureau, Munnar.